மகனுக்கு இமெயில் அனுப்புறார். அன்புள்ள மகனே, நீ நலமாக இருக்கிறாய் என்று நான் நினைக்கின்றேன். உன்னுடைய படிப்பெல்லாம் எப்படி போகிறது? நன்றாக போய்கொண்டிருக்கும் என்றும் நம்புகின்றேன். சந்தோஷமாக இருக்கிறாயா? ஆரோக்கியமாக இருக்கிறாயா? அப்படியே உன்னுடைய காதிலே இருக்கிற அந்த ஒலி வாங்கியை கீழே வைத்துவிட்டு கீழே எட்டி பார்த்தால் நானும் உன் அம்மாவும் உனக்காக டைனிங் டேபிளிலே காத்திருப்பது உனக்கு தெரியும். இமெயில் அனுப்பினார். அங்கேயே தான் இருக்கான், வேற எங்கேயும் போல. சாப்பிட வாடா, சாப்பிட வாடா, சாப்பிட வாடான்ற அந்த அம்மா அந்த ஹெட்போனை எடுத்துட்டு கூப்பிட்டியான்றான். கூப்பல்லடா, கதறின கூப்பல்ல. எதையுமே காதில் வாங்காத ஒரு தலைமுறை கூடவே இருக்கிறது. நம்மை விட technologically they're far ahead of us. உங்க எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒரு 40 வயசு 50 வயசு தான் உங்க போன்ல ஏதாவது பிரச்சனை வந்தா யார்கிட்ட கேட்பீங்க? பையன்கிட்ட தான் கேட்பீங்க, இல்ல மகள்கிட்ட கேட்பீங்க. ஒண்ணு இல்லைங்க, செல்ஃபி எடுக்கிறதுக்கு சில பேர் என்கிட்ட என்னோட படம் எடுக்கணும்னு வருவாங்க. போன் அவங்க வைக்கிற ஆங்கிள் என்ன பார்த்தா எனக்கே ராத்திரி பயமாயிரும். இப்படி வச்சு எடுப்பாங்க. சார் வேணாங்க, மானக்கேடு உண்டாகும்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவன் பையன் ஒருத்த பக்கத்துல 17 வயசு பையன் சுவிங்கத்தை மென்னுக்கிட்ட அப்படியே வருவான். வந்துட்டு அப்படின்னா அவங்க அப்பாட்ட சொல்றான், உனக்கு ஒண்ணுமே தெரியாது தள்ளு, நான் எடுக்கிறேன்னு சொல்றான். அந்த அம்மாவுக்கு அவர் புதுசா போன் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த கடைக்காரட்டி அந்த அம்மா கேட்டுருச்சு, கௌசல்யா சுப்ரஜா அதுதான் அடிக்கணும், எனக்கு வேற எதுவுமே அடிக்க கூடாது. அவரு செட் பண்ணி கொடுத்துருக்காரு. போனை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா ராத்திரியே பாட்டை மாத்திட்டான். தினம் தினம் ஒன் நினைப்புன்னு மாத்திட்டான். அடுத்த நாள் அந்த அம்மா போனை வச்சு பஸ்ல போகுது. தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் தினமும் ஒன் நினைப்பு, தினம் 12 தடவை பாட்டு அடிக்குது. அந்த அம்மா அப்படியே இருக்கு. பஸ்ஸே சொல்லுது, ஏமா ஓ போனு தாமா, என் போன்ல இந்த பாட்டெல்லாம் வராதுங்குது. இறங்கின அப்புறம் வீட்டுக்காரர் சொல்ற, அறிவு இருக்கா உனக்கு, போய் போன் வாங்கி கொடுத்தேனே, 12 மிஸ்டு கால் உனக்கு, என்னையோ கூப்பிட்டீங்குது. அவன் பையன் சொல்றான் ஃப்ரெண்டு கிட்ட, எங்க அம்மாவுக்கு போனை பத்தி எதுவுமே தெரியாதுடா மச்சான், SMS வந்து டிங்குங்குது, எங்க அம்மா போனை வச்சுட்டு அலோ அலோன்னு அரை மணி நேரம் பேசிச்சுன்னா. அப்ப technologically our children are far ahead of us. Time அப்படின்ற ஒரு பத்திரிகை, ஒரு அமெரிக்காவிலிருந்து வருகிற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில ஒரு கேலி சித்திரம், ஒரு கார்ட்டூன் வந்தது. கிண்டர் கார்டன் கிளாஸ் நடக்குது, அதாவது LKG UKG class நடந்துட்டு இருக்கு. அதுல அந்த ஹெட் மிஸ்ட்ரஸ் மாதிரி ஒரு அம்மா வராங்க. அவங்க கையில செல்போன் வச்சுட்டு இருக்காங்க. Who's Ken here? உன்னை இத்தினோண்டு ஒண்ணு பூமியில இருந்து ஒரு அடி இருக்கு, அது ஏந்தி நிற்கிது. I am Ken.
Your dad wants to talk to you. யாருக்கு? கென்னோட பேசுறதுக்கு அவங்க அப்பா பிரின்சிபலோட போனுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. இது போனை வாங்கி, hi dad, did you change my password அப்பா கேட்கிறார். அவர் ஆபீஸ் போய் லேப்டாப்பை திறந்த பிறகுதான் தெரியுது பையன் பாஸ்வேர்டை மாத்திருக்கான்றது. So our children are far ahead. அப்ப அது நமக்கு மகிழ்ச்சியா என்றால் மகிழ்ச்சி. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று திருவள்ளுவர் சொன்னார். நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருப்பதை பார்க்க நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் நம் முன்னே இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, புத்திசாலித்தனம் மாத்திரமே போதுமா என்பதுதான் கேள்வி. இந்த சுற்றி இருக்கிற சமூகத்தை பற்றிய ஏதாவது ஒரு பார்வை அவர்களிடம் இருக்கிறதா? சார் ஒண்ணு இல்ல, நம்ம பேசிடலாம் ஓப்பன். அது ரோட்டரி ஓப்பனிங் செஷன், 10 ஜோக் அடிச்சுட்டு போகிறதுக்கு எனக்கும் தெரியும். ஆனா முடியல. நேற்றைக்கு முந்தா நாள் வந்த செய்தி தமிழ்நாட்டிலிருந்து அப்படிப்பட்ட செய்தி. நான் அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் தான். அதே இன்ஜினியரிங் காலேஜ் வளாகத்துல 6 வருஷம் நான் படிச்சிருக்கேன். என்ன நடக்கிறது அங்கே? அந்த வளாகத்துக்குள்ளே படித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாணவிக்கு கூட பாதுகாப்பற்ற ஒரு சமூகம் நம்மை சுற்றி இருக்கிறது என்றால், பெண்களை பெற்ற அம்மாவாக எனக்கு பயமாக இருக்கிறது. இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அப்படிதான் இருக்கும். என்ன, எதை நம்பி நம்முடைய குழந்தைகளை அனுப்புவது என்கின்ற பயம். சுற்றி இருக்கிற காற்று முழுக்க விஷத்தை கலந்து விட்டு நம்முடைய குழந்தைகள் பத்திரமாக இருக்கிறார்களா என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கையை ஒரு பெற்றோர்களாக இன்றைக்கு நாம் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ பிள்ளைங்க புத்திசாலிகளாக இருப்பது முக்கியமான முக்கியம். அதை விட முக்கியம் அவர்கள் மனிதர்களாக இருக்கிறார்களா. அப்படி மனிதர்களாக இருக்கிற முயற்சியில் இப்ப நீங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்களெல்லாம் பார்க்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை விட்டு தானே வந்திருக்கீங்க. இயர் எண்ட் சமயம் நீங்க எங்க வேணா போயிருக்கலாம், தாய்லாந்துக்கு போயிருக்கலாம், ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கலாம், குடும்பத்தோடு சுற்றுலாவுக்கு போயிருக்கலாம், குடும்பங்களோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக உங்களினுடைய குழந்தைகளை, குழந்தைன்னா ரொம்ப சின்ன பிள்ளை, அங்க இருக்கு ரொம்ப சின்ன பிள்ளை, அந்த பிள்ளையை கூட்டிட்டு தான் வரணும், என்ன வேற வழி இல்லை. டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய கரவொலியோடு கூடிய பாராட்டுதல்களை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏகப்பட்ட பொய் சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பீங்க, அது எனக்கு தெரியும். அங்க எல்லாரும் பேசினா 10 நிமிஷத்துலயே முடிச்சிருவாங்களான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருப்பீங்க. அவன் இப்பவே கேட்பான், இந்த ஆண்டி பேச ஆரம்பிச்சு 15-20 நிமிஷம் ஆச்சு இன்னும் முடிக்கலையேம்பா. பல பொய்களை சொல்லி அப்புறம் இங்க கலக்க போகுது யாரு டீம்ல டான்ஸ் எல்லாம் ஆட போற எல்லாம் சொல்லி தான் கூட்டு வந்திருப்பீங்க. இல்லாட்டா அவன் வரமாட்டாங்க. சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறான் சார். ஒரு அம்மா பலவந்தப்படுத்தி அவன் பையனை வந்து கல்யாணத்துக்கு, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சு. அங்க வந்து போனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு போனாரு. இவன் அம்மாட்ட கேட்கிறான், அந்த அங்கிள் யாருமா?
பாவி, சொந்த தாய் மாமன்டா, உனக்கு இருக்கிற ஒரே அங்கிள் அவர் தான். எல்லாரையும் அங்கிள்னு கூப்பிடுதா, பால் போடுறவரு, வாட்ச்மேன் எல்லாருமே அங்கிள் ஆனதுனால தாய் மாமனே யாரும் தெரிய மாட்டேங்குது. நாமெல்லாம் பிள்ளைகளா இருந்தப்ப அது சாத்தியமா? சவட்டி கலைவர் எங்க அப்பா. வீட்டுக்கு வருவர் யாராக இருந்தாலும், நாங்க படிச்சிட்டு இருந்தாலும், அடுத்த நாள் பரீட்சையாக இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சுட்டு போய் வணக்கம், வாங்க உட்காருங்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, தண்ணி சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டு அந்த சொம்புல தண்ணி எடுத்துக்கொண்டு அவருக்கு கொடுத்து விட்டு தான் அவருடைய அனுமதியை கேட்டு விட்டு, மாமா இல்ல சித்தப்பா பெரியப்பா யார் வந்திருக்காங்களோ, நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் போய் கொஞ்சம் படிக்கிறேன், நீ போமான்னு அவங்க சொன்னாதான் போகணுமே தவிர, ஒரு விருந்தினர் வந்திருக்கிற போது வீட்டு கதவை ரூம் கதவை சாத்தி கொண்டு உள்ளே இருக்கிற குழந்தைகளை பார்த்து அறியாத தலைமுறை நம்முடைய தலைமுறை. இன்னைக்கு அப்பா அம்மாவா நீங்க அந்த கதவை போய் தட்ட வேண்டியிருக்கு. எஸ் அப்படிங்கிறோம், வீடே இவர் பேர்ல இருக்கு. அவன் சொல்றான் எஸ், கொஞ்சம் ஒரு நிமிஷம் கதவை திறக்கிறியாப்பா? யார் இவரு? இவர் தான் ரூம் போட்டு பையன் அங்க உட்காத்தி வச்சிருக்காரு. பயந்து பயந்து கேட்கிறார், கதவை கொஞ்சம் திறக்கிறியாப்பா? கதவை காலே அரைக்கால் சென்டிமீட்டர் மாத்திரம் திறந்து எட்டி பார்த்து don't disturb மீன்றான். இவர் பயந்து பயந்து பேச வேண்டியிருக்க. அம்மாக்கள் பெண்கள், அம்மாக்கள் மகள்களிடம் பயப்படுவது மாதிரி இன்றைக்கு ரஷ்யாவும் உக்ரைனும் கூட ஒருவரை ஒருவர் பார்த்து பயப்பட மாட்டார்கள். இந்த பொண்ணு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜ் பார்ட்டிக்கு போகுது. நம்மால் கிளம்பிட்டியா அம்மா? எப்பவோ கிளம்பியாச்சு, என்ன வேணும் சொல்லு. இந்த ட்ரெஸ் தான் போட போறியா? ஆமா, இதுக்கு என்ன? இல்ல கொஞ்சம் வேற ட்ரெஸ் கூட, நீ என் காலேஜுக்கு வந்து பாரு, இருக்கிறதுலே டீசெண்டா ட்ரெஸ் பண்ண ஒரே ஆள் நான் தாங்குது அந்த பொண்ணு. அதுதான் சரியில்லைன்னு இந்த அம்மாவுக்கு தோணுது. இப்ப நம்முடைய தலைமுறையில இந்த டிஸ்கஷனே கிடையாது. ஏன்னா ட்ரெஸ்ஸே அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. 23 வயது பெண்ணுக்கு அவளை கேட்காமல் கூட அப்பாக்கள் மாப்பிள்ளையையே நிச்சயதார்த்தம் செய்து கொண்டு வந்தது நம்முடைய தலைமுறை. 4 வயசு பிள்ளைக்கு அதை கூட கூட்டிக்காம நீங்க போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட முடியும். நீங்க இந்த பிள்ளை இருக்கு, அதை வாங்கிருங்க நீங்க. I don't like ப்ளூங்குது. நேத்தி மட்டும் ப்ளூவே போட்டு தெரிஞ்சது, இன்னைக்கு நீங்க ப்ளூல ட்ரெஸ் வாங்கினா I don't like blue என்று சொல்லுகிற பிள்ளைகள். அப்போ நம்ம தான் சாண்ட்விச் ஜெனரேஷன். நமக்கு முன்னாடி இருந்தவங்களை பார்த்து பயப்பட்டோம், நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களை பார்த்தும் பயப்பட்டோம். பெண்கள் இருக்கீங்களே, எனக்கு அதான் ரொம்ப ஆடியன்ஸ் சரியா பார்க்க முடியல. இருக்கிற பெண்கள் எல்லாம் ரொம்ப இளமையாக ரொம்ப அழகாக என் கண்ணுக்கு தெரிகிறீர்கள், அப்படிதான் இருக்கீங்க நீங்க. ஆனா மிடில் ஏஜ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மாமியார் கிட்டையும் கொஞ்சம் நொக்கு வாங்கி அதெல்லாம் நம்ம மருமகள்கிட்ட ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த அம்மாக்கு காலையில 5 மணிக்கு எழுந்து பழக்கங்க. அது நீங்க பெங்களூர்ல இருங்களா 5 மணிக்கு எழுந்திரும். இந்த ஊரே 9 மணிக்கு தான் விழிக்கும். ஆனா இந்த அம்மா 5 மணிக்கு எழுந்து கொட்டு கொட்டுன்னு உட்காந்துருக்கும். தூக்கம் வராது. அப்புறம் 5 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து போனை கீனை பார்க்கலாம்ல, முடியாது. உடனே சமையல் ரூமுக்கு போய் உடனே பாலை காய்ச்சி, உடனே சோத்தை வச்சு, உடனே இட்லிக்கு மாவு அரைச்சு எல்லாம் செஞ்சு 8, 8:30க்குள்ள முடிச்சிடும். முடிச்சதுக்கு அப்புறம் அப்பதான் பையனுக்கு கல்யாணம் ஆகி மருமக வரா. ஏர்லி மார்னிங் 8 o'clock எந்திரிச்சு வரா. 8 ஏர்லி மார்னிங் இல்லையா உங்களுக்கு? பெங்களூர்காரங்களை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. நடு இரவுமா 8 மணியா. அந்த பொண்ணு வருது. வந்துட்டு தலை எப்படி ஒரு கிளிப்பு போட்டுட்டு, aunty you want any help? இப்ப நீ ஒண்ணு செய்ய வேணாமா, நீ எதுவுமே அப்படி சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஒரு வேலையும் கொடுக்கலன்னா கோச்சுக்க போறாளேன்னு ஒரே ஒரு வெங்காயத்தை கொடுத்து, நீ வேணாக்கா ஆனியன் ரைத்தா பண்றியான்னு இந்த அம்மா கேக்குது. ஏன் கேக்குதுன்னா ஆனியன் ரைத்தாவை தான் கெடுக்கவே முடியாது. நீங்க எப்படி செஞ்சாலும் அதை சாப்பிட்டுருவாங்க. அதுக்கு அதை தப்பா செய்ய முடியாது. அதனால அந்த அம்மா சேஃபா சொல்லுது, நீ வேணா ஆனியன் ரைத்தா செய்யறியாம்மா? அந்த ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து கத்தியால ஒரு வெட்டு தான் போட்டிருக்குது. உடனே பையன் யாரு, இந்த மக்களை பெற்ற மகராசி பெற்ற மகன் இருக்கான்ல, அவன் வந்து மனைவிட்ட கேட்கிறான், darling you need any help? இந்த அம்மாவுக்கு வயிறு கபு கபுன்னு எப்படி எரியும்னு யோசிப்பாரு. ஏன்னா 30 வருஷமா இதுதான் சமைச்சு சமைச்சு போட்டிருக்கு. ஒரு நாள் அப்பாவும் கேட்டதில்ல, மகனும் கேட்டதில்ல. மகனை உக்காத்தி வச்சு தோசையை சுட்டு சுட்டு இதுவே போய் போய் போட்டுது. அவன் வந்து கூட அவர் வாங்க மாட்டார். அவர் உக்காந்துக்கிட்டு தோனியே பார்த்துட்டு இருப்பார். இந்த அம்மா தோசையை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கும் டைனிங் ரூமுக்கும் ஓடி அந்த ஓட்டத்தை தோனி ஓடி இருந்தா அவர் மேல ரன் எடுத்திருப்பார் அன்னைக்கு. அவ்வளவு சமைச்சு போட்டது. அப்பா அவர் கணவர் தட்டோட நிக்கிறார். ஏமா எனக்கு ஒரு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வளர்ற பையனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன்றது. இன்னைக்கு பையன் வந்து மனைவிட்ட கேட்கிறார், darling you need any help? இந்த அம்மா கப கபன்னு ஏறிது. ஆனா ஒரே ஒரு ஆள் சந்தோஷமா இருக்கு. தட்டோட தோசைக்கு நின்னாரு இல்ல. இப்போ நம்முடைய மாமியார்கள் அவங்கள பார்த்து அவங்க என்ன சொல்லி அவங்க முகத்தை பார்த்து பார்த்து உப்பு போட்டு அரைச்சு கரைச்சு வேக வச்சு வறுத்து பொரிச்சு சமையல் செஞ்ச தலைமுறை. நம்ம முகத்தை பார்த்துக்கிட்டே அந்த முகம் ஒரு சுண்டு சுண்டினா கூட நமக்கு தெரியும் ஏதோ தப்பாயிருச்சுன்னு. இன்னைக்கு மருமகள்கள் அப்ப so we are a sandwich generation. முன்னாடி இருக்கிறவங்கள்ட்ட அடி வாங்கி பின்னாடி இருக்கிறவங்கள்ட்ட அடி வாங்கினா ஒரே தலைமுறை நம்முடைய தலைமுறை மாத்திரம்தான். அதே மாதிரி இன்னொன்னு என்ன வச்சுக்கோங்க, அப்பா அம்மாக்களை அவர்களுக்கு எவ்வளவு வயதானாலும் நிறைவு வரை அவர்கள் முகமும் மனமும் உடலும் கோணாதவாறு பார்த்து கொண்ட கடைசி தலைமுறையாக நாம் தான் இருக்க போகிறோம்.
அவன் தான் இருக்க போறான். இப்போ அந்த மிடில் ஏஜ் மட்டும் ஓடிட்டோங்க. இங்க நடுவில் நடுவில் நடந்துகிட்டே இருக்காங்க. ஆரஞ்சு சட்டை போட்ட அண்ணா நீங்க தான் உட்காருங்க. இந்த பேச்சாளர்களை கூப்பிட்டா கொஞ்சம் இதெல்லாம் நீங்க பொறுத்துக்கணுங்க. யார் எக்கேடு கெட்டு போனாலும் என்ன, நான் பேசிவிட்டு அமர்கிறேன்னு முடியாது, அட்டென்ஷன் வேணும். இப்ப எது வந்து ஆரஞ்சு சட்டை அண்ணாக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? கடைசி வரை பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்பது ஒரு தார்மீக கடமையாக, ஒரு பொறுப்பாக நம்முடைய மூளைக்குள்ள அது உறைஞ்சிருக்குங்க. அதை மாற்ற முடியாது. பிரச்சனை வரும், சண்டை வரும், அடிச்சு போகுது. ஆனா அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றது என்னுடைய கடமை தானே என்று நினைத்த கடைசி தலைமுறை நாம் தான். இதற்கு பிறகு அசிஸ்டட் லிவிங்ல தான் இருக்க போறாங்க அப்பா அம்மாக்கள். பார்த்து வச்சுட்டீங்க தானே? 10 வீடு இருக்கலாம் உங்களுக்கு, பணக்காரர்கள் இருக்கலாம் பல பேரு. அசிஸ்டட் லிவிங் ஒண்ணு வேணும் சாமி, என்ன வச்சுக்கோங்க. ஆனா இதற்காக இளைஞர்களை நான் குறைவால சொல்லலை. ஏன்னா வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே இருப்பது. அந்த மாற்றத்துக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? ஒரே ஒரு விஷயம்தான், பக்கத்துல இருக்கிற நண்பர்களினுடைய கையை தயவு செஞ்சு புடிச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட நட்பை உருவாக்கி தருகிற அமைப்புகளில் ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் பெரிய ரோல் பிளே பண்றாங்க. இவ்வளவு நீளமா இதை நான் சொன்னதற்கு காரணம், உறவுக்காரங்க எல்லாரும் ஒரே தெருவில் இருப்பாங்க தெரியுமா? அப்படித்தானே இருந்தோம் நாமெல்லாம். பக்கத்து வீடு பாட்டி வீடு, எதிர் வீடு அத்தை வீடு, மாமா மச்சான் வீடு, எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அதனால்தான் ஒரு ஊர் பேரை கேட்டாலே அந்த ஊர்ல இருக்கிற சாதி என்னன்னு சொல்லிடுவாங்க பெரியவங்க. ஊர் பேரை கேட்கறது சாதி பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அது ஒரு காலம். தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் உறவுக்காரங்க தான். ஆனால் உறவுக்காரர்களிடமிருந்து பிரிந்து விட்ட வாழ்க்கையை நோக்கி போக ஆரம்பித்து விட்டோம். எல்லா வீட்லயும் ஒவ்வொரு பிள்ளை வேற வேற நாட்டுல இருக்கு. அங்கிருந்து கேட்டுக்கிட்டே இருக்கான், அப்பா எவ்வளவு பணம் வேணாலும் அனுப்புறேன்ப்பா, பணம் வேணாண்டா இருக்குடா, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு துணை வேணும்டா, ஆட்டோக்காரர் கூட்டிட்டு போவாருன்றோம். அப்போ இந்த வாழ்க்கையை நினைச்சு பயப்படணுமானா பயப்படக்கூடாது. எப்படி பயம் இல்லாம இருக்க முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான், உறவினர்கள் ஒருவேளை தள்ளி தள்ளி இருந்தாலும் நண்பர்கள் கூட இருப்பார்கள் என்ற நம்பிக்கையை தருகிற வாழ்க்கையை நாம் கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். நட்பு என்பது கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கானது இல்ல. ரொம்ப குறிப்பாக ரோட்டரி மாதிரியான அமைப்பில் இருப்பவர்களினுடைய மிக பெரும் பலம் நட்பு ஒன்றுதான்.